Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி இன்று வந்துள்ளது. சந்தோஷமாக கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக இரு. இப்பொழுது நீ துயரங்களால் சூழ்ந்து உள்ளாய் என்று நினைத்து கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பம் அல்ல. துயரம் என்று நீ வருந்துவதும் நிலையான துயரம் அல்ல. இன்று நீ துயரம் என்று வருந்தும் ஒன்றுதான் நாளை உனக்கான இன்பத்திற்கு அடித்தளமாக விளங்கப் போகிறது. இதை நீ இன்பத்தை அனுபவிக்கும் பொழுது மட்டுமே உணரப் போகின்றாய். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளிலும் உன்னை காத்து வருகின்றேன். எங்கே இப்பொழுது நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கின்றேன் அப்பா, எங்கிருக்கிறாய்? உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களை நீ நினைவுபடுத்தினால் உனக்கு புரியும் எங்கெல்லாம் நான் உன்னை காத்தேன் என்று. இப்பொழுது நீ அனுபவிப்பது உன் கர்ம வினைகளை. அதையும் சீர்படுத்தவே நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கே பணம் பற்றாக்குறை இருக்கும் பொழுது உன்னிடம் கையேந்தி நிற்பவருக்கு எடுத்து கொடுக்க நினைக்கின்றாய். நீ இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதும் பிறர் உன்னிடம் வந்துதான் கஷ்டங்களை கூறினால் ஆறுதல் வார்த்தைகளை அள்ளித்து ஊர் சுமைகளை உன்னால் சுமக்க முடியாத தருணத்திலுமே கூட மற்றவர்களுக்கு ஆறுதலாய் தோள் கொடுத்து தாங்குகின்றாய். இத்தனை நற்குணம் கொண்ட நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று தானே யோசிக்கின்றாய். நற்குணங்களை கொண்டுள்ள நீ உன் கர்ம வினைகளை தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தையும் முக்தியையும் பெறுவதற்கே இப்பொழுது நீ கஷ்டத்தின் அனுபவிக்கின்றாய். நான் நல்லவனாக இருப்பதில் என்ன பலனுண்டு அப்பா என்று நீ அடிக்கடி கேட்கின்றாய். நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் தான் கர்மவை அனுபவிக்கும் காலங்களில் ஒரு சிறிய வித்தியாசம் உண்டு. உன்னை போன்ற நல்லவர்கள் தான் கர்மாவை அனுபவிக்க வேண்டிய காலத்தில் என்னிடம் வந்து சேர்ந்து விடுகின்றனர். என் பாதங்களில் சரணாகதி அடைந்துதான் கர்மாக்களின் சுமையை குறைத்து கொண்டு விரைவில் அதிலிருந்து விடுதலையும் பெறுகின்றனர். ஆனால் கெட்டவர்கள் தற்போது நன்றாக இருப்பதாக தெரியும். அவர்களுடைய கர்மா, அதாவது அவர்களுடைய கர்ம காலம் மோசமானதாகவும் கோரமானதாகவும் அமையும். அவர்கள் என்னை வந்தடையும் வழியினையும் மறந்து விடுகின்றனர். இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது சோர்வதற்கு ஒன்றும் இல்லை.
மனசோர்வை எல்லாம் கலைத்துவிட்டு உன் மன உளைச்சல்கள் எல்லாம் விலக்கிவிட்டு உற்சாகமாக இரு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விரைவில் முடிவுறும். வாழ்வில் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்வினை பெறுவாய். நீ காத்திருந்த செய்திகள் எல்லாம் உன்னை வந்தடையும். நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாம் இனி உன் வாழ்வில் நடக்கும். என்னிடம் தஞ்சை அடைந்த நாள் உன் கர்மாவின் பிடியில் இருந்து தப்பி விட்டாய். இனி சுப இனி சுகபோக வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். உன் காத்திருப்பையும் பொறுமையையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான காரணம் காரியங்களுடன் இனி நீ விரும்பி கேட்டதெல்லாம் உன்னை வந்தடையும். நீ சந்தோஷப்படும் காலம் விரைவில் உன்னை வந்தடையப் போகிறது. இனி எல்லாம் சந்தோஷமே. கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.